முழு நிலவு, பூமி மற்றும் சூரியன் ஆகியவை ஒரே நேர்கோட்டில் வரும்போது ஏற்படும் வானியல் நிகழ்வின் காரணமாகத்தான் கிரகணம் நிகழ்கிறது. இந்த நேரத்தில் சந்திரன் நிறம் மாறி பூமியின் நிழலுக்குள் நகர்கிறது. சந்திர கிரகணத்தில் மூன்று வகைகள் உள்ளன. முழு சந்திர கிரகணம், பகுதி சந்திர கிரகணம், பெனும்பிரல் சந்திர கிரகணம். கிரகணம் தொடங்குவதற்கு இரண்டு மணி நேரத்திற்கு முன்னதாகவே எந்த உணவும் உட்கொள்ளக்கூடாது. உணவுகளில் தர்பை புல்லினை போட்டு வைக்க வேண்டும். கிரகணத்தின் போது நவக்கிரக துதியை பாராயணம் செய்யலாம். கிரகண நேரத்தில் ஆலய தரிசனம் கூடாது. கிரகணம் முடிந்ததும் குளிக்க வேண்டும். வீட்டை துடைக்க வேண்டும். சிலைகள் வைத்து வழிபாடு செய்பவர்கள் கண்டிப்பாக அபிஷேகம் செய்ய வேண்டும். கிரகண நேரத்தில் சாப்பிடக்கூடாது. குறிப்பாக மருந்து மாத்திரைகளை உண்ணக்கூடாது. தேவைப்பட்டால் தண்ணீர் மட்டும் அருந்திக் கொள்ளலாம். கிரகண நேரம் வரும் நாளில், கிரகண நேரம் மட்டுமல்ல, கிரகண நேரம் வரும் நாளில் புத்தாடை அணியக்கூடாது, அசைவம் உண்ணக்கூடாது, அறுவை சிகிச்சை கண்டிப்பாக செய்து கொள்ளக்கூடாது, பிரயாணம் மேற்கொள்ளக்கூடாது. பேச்சு முடித்தது, அதாவது ஏதாவது ஒரு செயலை செய்வதற்கு பேசி முடிக்கும் செயலை அந்த நாளில் செய்யக்கூடாது. கிரகண நேரத்தில் கிரிவலம் செல்லக்கூடாது. கிரகண நேரத்தில் உங்கள் வீட்டில் வீண் விவாதங்களில் ஈடுபடக்கூடாது. ஜோதிட ரீதியாக பல்வேறு தோஷங்கள் இருந்தாலும் கிரகண தோஷம் சிலரின் வாழ்வில் மீள முடியாத இன்னல்களை ஏற்படுத்தி கொண்டுதான் உள்ளது. இந்த கிரகண நேரத்தில், அதாவது இந்த வருடம் ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ஆறு நிமிடத்தில் இருந்து ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரைக்கும் சந்திர கிரகணம் நிகழ உள்ளது. முழு சந்திர கிரகணம் இரவு பத்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கு நிகழும் என்று சொல்லப்பட்டுள்ளது. குறிப்பான இந்த நேரத்தில் உடல்நலம் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள், கர்ப்பிணிகள், குழந்தைகள் இந்த கிரகணத்தை பார்க்கக்கூடாது. மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் எக்காரணம் கொண்டும் இந்த கிரகண நாளில் பிரயாணம் செய்யக்கூடாது.
மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த நாளில் புதிதான சிகிச்சைகள், மருத்துவ சிகிச்சைகளை மேற்கொள்ளக்கூடாது. நிறை மாத கர்ப்பிணிகள் கண்டிப்பாக வீட்டை விட்டு வெளியில் வரக்கூடாது. பச்சிளம் குழந்தைகள் கண்டிப்பாக கிரகண நேரத்தில் வீட்டை விட்டு வெளியில் வரக்கூடாது. பச்சிளம் குழந்தைகளுக்கு பால் கொடுக்கும் போது கூட அருகில் தர்பை புல்லை வைத்துக்கொண்டு பால் கொடுங்கள். இந்த கிரகண நேரத்தில் உங்களின் இஷ்ட தெய்வ மந்திரங்களை உச்சரித்துக் கொண்டே இருங்கள். இல்லையெனில் நவக்கிரக ஸ்துதிகளை பாராயணம் செய்து கொண்டே இருங்கள். கிரகணம் முடிந்ததும் வீடு வாசல் எல்லாம் சுத்தம் செய்து முடித்ததும் வீட்டை சுற்றி கோமுக நீரை தெளித்து விடுங்கள். இல்லையெனில் மஞ்சள் கலந்த தண்ணீரை தெளித்துவிட்டு வீட்டை பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். இந்த வருட சந்திர கிரகண நாளில் குறிப்பாக மறுமுறையும் உங்களுக்கு பதிய வைக்கிறேன். உடல்நலம், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள், கர்ப்பிணிகள், குழந்தைகள் கிரகணத்தை கண்டிப்பாக பார்க்கக்கூடாது. இதனால் அவர்கள் பெரும் இன்னல்களுக்கு ஆளாவார்கள். எச்சரிக்கை. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்க.